மொழிக் கொள்கைக்கு ஆதரவாக முன்னாள் மாநில தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில் எம்ஜிஆர் நகர் மார்க்கெட்டில் கையெழுத்து இயக்கம் துவங்குவதற்கு அறிவிக்கப்பட்டது. சரியாக 10:45 மணிக்கு அவர் வருகிறார். அவருடன் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பாஜகவினர் அவர்கள் குடியுடன் வருகின்றார்கள். ஆனால் உடனடியாக காவல்துறையினர் தியாகராய நகர் துணை ஆணையர் குத்தாலிங்கம் தலைமையில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வருகின்றார்கள். இந்த பகுதியில் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் உங்களது விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று முதலில் அறிவுறுத்தினார். மேலும் தொடர்ச்சியாக காவல்துறை முன் அனுமதி பெறவில்லை, உடனடியாக இங்கிருந்து புறப்பட வேண்டும் என்றார். உடனடியாக அவரிடம் தொடர்ச்சியாக காவல்துறையினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நான் என்ன தீவிரவாதியா, என்னை ஏன் இத்தனை காவல்துறையை சுற்றி வளைத்துள்ளனர் என திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் வினவினார். இந்த நிலையில் அவர்கள் காவல்துறையின் முன் அனுமதி பெறாத காரணத்தினால் தற்பொழுது தமிழிசை சவுந்தரராஜன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சம்பவம் இந்த பகுதியில் பரபரப்பை உருவாக்கியுள்ளது. தற்பொழுது காவல்துறை வாகனத்தில் ஏற்றக்கூடிய அந்த பணியில் தற்பொழுது காவல்துறை ஈடுபட்டு வருகிறார். இந்த கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட காவல்துறை தியாகராய நகரைச் சேர்ந்த துணை ஆணையர் குத்தாலிங்கம், அதே போல உதவி ஆணையர் கௌதமன் உள்ளிட்ட ஆகியோர் தலைமையில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட காவல்துறை வருகிறது. தற்பொழுது அவரை கைது செய்து காவல்துறை வாகனத்தில் ஏற்றக்கூடிய பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக காவல்துறை ஒழிக எனவும் பாஜகவினர் கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். இன்னும் சில நிமிடங்களில் அவர் வாகனத்தில்